ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் எளிதானின் செய்யும் என நாடி வந்த கோவிலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பரிவர்த்தனை அப்படின்னா என்ன? அதாவது இவர் வீட்டில் அவர் அமருவது, அவர் வீட்டில் இவர் அமருவது அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறோம். அப்போது உதாரணத்துக்கு என்ன எப்படின்னா, மேஷ ராசியிலே சந்திரன் இருந்து கடக ராசியிலே செவ்வாய் இருப்பது அப்படின்னா இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர், எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதே போல் கன்னி ராசியிலே குரு இருந்து தனுசு ராசியில் புதன் இருந்தால் இதுவும் பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகங்கள் எல்லாமே சுப பலனை பெறுகிறதா, சுப பலனை தருகிறதா அப்படின்னா ஜாதகத்தை பார்க்கணும். அப்போது எந்த ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெறுகிறதோ பொது பலன்களாக சுபத்தன்மை பெறும் அப்படின்னு சொல்லுது. அப்போது பரிவர்த்தனை யோகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் எந்த விதமான பலன்கள் அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும், பொது பலன்தான். இது எனக்கு இப்படி தான் இருக்குது, எனக்கு இல்லை அப்படின்ற கேள்வி வரும். அதெல்லாம் வரும், ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ஒரு கருத்தை கூறும்போது எதிர்மறையான கருத்துக்கள் கூறுவது என்பது மிக எளிதானதாகும். இது அப்படி இல்லை அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. அது உள்ளே போனால் தான் தெரியும். ஆமாம், இது உண்மையா பொய்யா அப்படின்றது அந்த சம்மந்தப்பட்ட விஷயம் உண்மையா இல்லையா அப்படின்றது எதிர்மறையான கருத்துக்கள் வரத்தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது சூரியன் வீட்டில் சந்திரன் இருந்தும் சந்திரன் வீட்டில் சூரியன் இருந்தும் இவர்கள் இரண்டு பேரும் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த ஜாதகனுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது பொது பலன்தான். சூரியன் வீடு என்ன? சிம்மம். சந்திரன் வீடு என்ன? கடகம். அப்போது கடகத்தில் சூரியன் இருப்பதும் சிம்மத்தில் சந்திரன் இருப்பதும் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் இப்படி இருந்தால் இது பரிவர்த்தனை யோகம். அப்போது ஒளி கிரகங்கள் பரிவர்த்தனை அடைவது அந்த ஜாதகனுக்கு அந்த தசா புத்தி காலங்களிலே சுபத்தன்மை ஏற்படுத்தும். இது பொதுவான விதி. அப்போது இப்படி இருந்தால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, அரசு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அந்த ஜாதகனுக்கு சுபத்தன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தாய் தந்தையரின் மூலமாக அந்த ஜாதகனுக்கு சுப பலன்களை ஏற்படுத்தும். அப்பாவும் சரி அம்மாவும் சரி, இவர்களின் மூலமாக நல்ல பலன்களை ஜாதகன் எதிர்பார்க்கலாம். அதே போல குலதெய்வம் அருள், தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஜாதகன் நாட்டம் உள்ளவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ அனுகூலம் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக இந்த ஜாதகன் லாபங்கள் அடைபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மேஷம், கடகம், விருச்சகம் போன்ற லக்னங்களுக்கு இந்த பரிவர்த்தனை அந்த ஜாதகனுக்கு சுபயோகமான பலன்களை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். இதிலே உத்திரம், புனர்பூசம், சந்திரன் இதுகளிலே அமர்ந்து பரிவர்த்தனை ஏற்பட்டால் அந்த ஜாதகனுக்கு அந்த தசாபுத்தி காலங்களிலே அந்த ஜாதகனுக்கு சிறப்பான பலன்களை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுது. இதிலே மேஷ லக்னம், கடக லக்னம், விருட்ச லக்னங்கள் ஏற்பட்டு மற்ற கிரகங்களின் நிலைகள் குபேர அம்சத்தில் இருந்தால் இது சிறந்த ராஜயோகம், சிறந்த ராஜயோகமான வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி கோள்களின் கோலாட்டம் என்ற நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட பதிவாகும். வணக்கம்.